சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல இந்த சமாதான நடவடிக்கையை பற்றி சொல்லும் பொழுது ரொம்ப அழகா சொல்றான் பாருங்க. லா கைர ஃபீ கஸீரின் மின் நஜ்வாஹும். ரகசியங்கள் நிறைய உலகத்துல பேசப்படுகிறது. ரெண்டு நபருக்கு மத்தியில ரகசியம் பேசிக்குவோம், ரெண்டு ஊருக்கு மத்தியில ரகசியம் பேசிக்குவோம், ரெண்டு பஞ்சாயத்துக்கு மத்தியில ரகசியம் பேசிக்கிறத நம்ம பார்ப்போம், ரெண்டு மாநிலங்களுக்கு இடையே ரகசியம் பேசிக்கிறத நம்ம பார்ப்போம், ரெண்டு அரசியல் கட்சிகளுக்கு இடையே ரகசியம் பேசுவதை எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம், ரெண்டு நாடுகளுக்கு இடையே ரகசியம் பேசுவதை எல்லாம் நாம் பார்க்கிறோம். இப்ப அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பாருங்க, லா கைர ஃபீ கஸீரின் மின் நஜ்வாஹும். அவர்கள் பேசுகிற அந்த ரகசியங்களிலே எந்த சிறப்பும் இல்லை, எந்த ஹைரும் இல்லை, எந்த நன்மையும் இல்லை. இல்லா மன் அமர பிசதக்கத்தின், ஒருவர் சதக்காவை கொடுங்கள் என்று சொல்லுகிறார், ரகசியமாக பேசுகிறார். இன்னாருக்கு இவ்வளவு தேவை இருக்கு, அதை நீங்க கொஞ்சம் செஞ்சு முடிச்சிருங்களேன், ரகசியமா பேசுறாரு, வேற யாருக்கும் தெரியாது, ரகசியமா பேசி அவங்க கொடுத்ததை வாங்கி இன்னொரு இடத்துல கொடுக்கிறாரு, இதற்கு நன்மை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்றான். அதே போல அவ மஅரூஃபின், ஒரு நல்ல செயல், நல்ல செய்தி, அதை செய்யலாம், செய்யலாமா, எப்படி செய்யலாம் என்று ஒரு ரெண்டு கூட்டம் அல்லது ரெண்டு நபர்கள் அல்லது ரெண்டு நாடு அல்லது ரெண்டு மாநிலம் அல்லது ரெண்டு கட்சி, எப்படி வேணாலும் வச்சுக்கிங்க, அந்த ரெண்டும் நலவை நாடி ஒரு ரகசியம் பேசுகிறது, அதுவும் நன்மைக்குரியதாக இருக்கிறது. அவ் இஸ்லாஹிம் பைனன்னாஸ், மூணாவது அல்லாஹ் சொல்றான், அவ் இஸ்லாஹிம் பைனன்னாஸ், ஜனங்களுக்கு மத்தியிலே பயங்கரமான ஒரு பிணக்கு ஏற்பட்டிருக்கிறது. உதாரணமா சொல்லணும்னு சொன்னா, இப்போ ஹமாஸ் இஸ்ரேல், எவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, எவ்வளவு பொருளாதார இழப்பு, எவ்வளவு உயிர்கள் பலி பார்க்கிறோம் இல்லை. இது மாதிரியான ஒரு சூழல். இந்த சூழ்நிலையிலே மக்களுக்கிடையே ஒரு நல்லிணக்கம் ஏற்படுத்துவதற்காக வேண்டி ஒரு ரகசியம் பேசப்படுகிறது என்று சொன்னால் அதுவும் அல்லாஹ்விடத்திலே நன்மையை பெற்று தருகிறது என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா ரகசியத்திலே நன்மை இல்லை இந்த மூன்று விஷயங்களை தவிர என்று சொல்லி சதக்காவிற்காகவும் அதற்காக பேசுகிற ரகசியமும், அதே போல நலவான ஒரு காரியம் நடைபெற வேண்டும் என்பதற்காக வேண்டி பேசப்படுகிற ரகசியத்திலேயும், ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி பேசப்படுகிற ரகசியத்திலேயும் நன்மை இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் இன்னொரு நிபந்தனையை, இந்த மூணுக்குமான ஒரு நிபந்தனையை, இன்னொரு நிபந்தனையை அதே வசனத்துல கீழே கொடுக்கிறான். வமை யஃஅல் ஸாலிக பித்திகாஅ மரலாத்தில்லாஹி. இதெல்லாம் எதுக்கு செய்யறான் தெரியுமா? ஒரு சதக்கா ஒண்ணு வாங்கி கொடுக்கிறான் ஒருத்தருக்கு, தெரியாம ரகசியமா ஒரு சதக்காவை ஏற்பாடு செய்து இன்னொரு இடத்திற்கு கைமாற்றி ஒருவன் விடுகிறான் என்று சொன்னால் அவனது உள்ளத்தில் இருக்கக்கூடிய நோக்கம் எப்பொழுது எனக்கு அல்லாஹுடைய பொருத்தம் கிடைக்க வேண்டும். எனக்கு என்ன கிடைக்கணுங்க? அல்லாஹுடைய பொருத்தம் எனக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கிலே அந்த காரியத்தை அவன் செய்வான் என்று சொன்னால் அதிலே மிகப்பெரிய நன்மை இருக்கிறது, அந்த ரகசியத்திலே மிகப்பெரிய நன்மை இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லித் தருகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். அதே போல ஒரு நலவான காரியத்தை செய்கின்றான், ரகசியமாக செய்கின்றான், யாருக்குமே யாருமே பார்க்காத நேரத்தில் இவன் போய் என்ன செய்யறான்னு சொன்னா ஒரு ஏழைக்கு ஒரு உதவியை செய்து விட்டு வருகிறான். அல்லது ஒரு ஏழை கஷ்டப்படுகிற ஒரு ஏழை, அந்த ஏழைக்கு அப்பொழுது என்ன உதவி தேவையோ, ஒரு நோயில் இருக்கிறான், நோய்க்கான மருத்துவத்தை கண்டுபிடித்து ஒரு மருத்துவரை கொண்டு வந்து அந்த உதவியை செய்கின்றான். அல்லது பசியில இருக்கிறான், அவனுக்கான உணவை கொண்டு போய் கொடுக்கின்றான். இவைகளெல்லாம் ரகசியமாக நடக்கிறது. ஆனால் ரகசியத்திலும் கூட அவனுடைய நோக்கம் என்ன? மரலாத்தில்லா, அல்லாஹுடைய அந்த திருப்தி இவனுக்கு கிடைக்க வேண்டும், அல்லாஹ் என்னை பொருந்திக் கொள்ள வேண்டும். அந்த நோக்கத்திலே செய்தால் அவனுக்கு அது ஃபஸௌஃப நுஅதீஹி அஜ்ரன் அதீமா, அதுக்கு அல்லாஹ் கொடுக்கிற கூலி இருக்கே அது கணக்கிட முடியாதது, மகத்தானது. நாம சொல்லலாம் 10 நன்மை, 100 நன்மை, 50 நன்மை, எதையாவது நம்ம சொல்லலாம். ஆனா அல்லாஹ் கொடுக்க போகிற அந்த நன்மை ஃபஸௌஃப நுஅதீஹி அஜ்ரன் அலீமா, மகத்தான நன்மையை அல்லாஹ் கொடுப்பதாக சொல்லுகின்றான். அந்த அடிப்படையில் தான் கத்தாருடைய நாடு இப்பொழுது ஒரு ரகசியம் பேசி அந்த ரகசியத்தினுடைய அடிப்படையிலே ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வந்திருக்கிறது.